வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாக புது படம் ரிவ்யூ போடுங்க அப்படின்னு சில பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்க தான் ரிவ்யூ போடணும் அப்படின்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். சரி, அவங்களோட ஆசைக்காக இந்தியன் டூ ரிவ்யூ போட்டிருக்கேன். வீக்கெண்ட் சண்டே அப்படியே ஜாலியாக கிளம்பி இந்தியன் டூ படத்துக்கு வந்திருந்தோம். படம் எதிர்பார்த்த அளவு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்தியன் ஒன்றை கம்பேர் பண்ணுறப்ப இந்தியன் டூ கொஞ்சம் சுமார் தான். இது சங்கர் சார் படம் மாதிரியே இல்லை. ஏன்னா ரொம்ப ஸ்க்ரீன் பிளேலாம் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. வசனங்கள் பெருசாக அழுத்தமாக இல்லை. படம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்கலாம். சங்கர் சார் படத்தில் இருக்கிற நிறைய விஷயங்கள் இந்த படத்தில் மிஸ்ஸிங் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கமல் சாருக்கான ஸ்கோப் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை இந்தியன் டூவில். ஏன்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் தான் வர்றாரு. இந்தியன் ஒன் அளவுக்கு கமல் சாரோட ஆக்டிங்கில் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா அவரோட மேக்கப் கமல் சாரோட எக்ஸ் அவரோட முகம் பாவனைகளை குறைச்சிருச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். இன்னும் பெட்டராக பண்ணியிருக்கலாம். சங்கர் சார், உங்களால் முடியும். உங்கள் கம்பேக்காக நாங்கள் வெயிட்டிங். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.